இருக்குது.
சிசியா அப்படின்னு எப்படி சாமி இருக்கு?
இது என் ராஜ சிரிப்பு.
ராஜ சிரிப்பு இல்ல, நீ கேத்தால நீ சாவர சிரிப்பு.
ஆமா. ஏண்டா அபச்சாரமா பேசுற?
இல்ல சாமி, விபச்சாரம் பண்றதில்ல.
விபச்சாரம் பண்றது இல்லையா?
ஆமா.
சிசியா,
என் பழவனுக்கு ருசியா?
நாட்டுக்கு நாடு, மகாநாடு, நீர்வளம் நிலவளம் பொருந்திய மச்சுமா தேசம்.
மகாநாடு. ஆமா. ஆமா சாமி.
தேசத்தின் பெயர் என்ன?
ஊர் பேர் தெரியுமே, வெள்ளமே செஞ்சுட்டோன்ட்டா.
ஏய், என் வயசு எப்படிடா?
வயசு.
ஆமா.
உண்மைதான்.
ஆ.
ஆமா சாமி.
என்ன ஊரு?
ஊர் பேர் சொல்லு. புதூரா மனமா.
அதாவது வேலைக்கவுண்டன் புதூர்.
ஆ. ஆமா.
வேலைக்கவுண்டன் புதூர்னாக்க நமக்கு ஒரு தாய் திருநாடு.
ஆமா. கண்டிப்பா.
அதாவது நம்மை போல கலைஞர்களுக்கு இது ஒரு புண்ணிய பூமி.
ஆ. சரி. ஆ. கண்டிப்பா சாமி.
மச்சுமா தேசம்.
மச்சுமா தேசம்.
அப்படி இருந்தாலும் இன்று இந்த தீப ஒளியும் தெய்வீக சபையும் எதற்காக
ஆ. ஆ. தெய்வீக சபையும். ஆமா. ம்.
நம்மை அரங்கேற்றம் செய்துள்ளார்?
அரங்கேற்றம். சாமி, இன்னும் நம்ம ரங்கநாத ஐயா நினைவின் காரணமாக அவங்க குடும்பத்தார் சொந்த பந்தம் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
ஆ. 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 சிசியா, அதாவது
சாமி. ஆ.
அமரர் சரி.
ஆ. சரி.
அதாவது அவர் பேர் சொல்லுவதற்கு நமக்கு அருகதில்லை.
ஒரு பிள்ளை வேணும். ஆமா சாமி.
இருந்தாலும் சபையில பேர் சொல்வதற்காகவே அவர் பேர் விளங்க வேண்டும் என்பதற்காகவே கோடி கோடியா பணம் இருந்தாலும் கொடுக்கக்கூடிய குணம் வேண்டும்.
ஆமா. ஆ. ஆமா. சரிங்க. ஆ. ஆமா சாமி.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்.
ஆ. ஆமா சாமி.
அதாவது அவர் இருந்த இருப்பிடம் எப்படி?
ம். ஆமா சாமி.
பொன்மனை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அரைவணைப்பிலே வாழ்ந்தவர்.
ஆமா. ஆ. ஆ. கண்டிப்பா.
யாரு?
நம்ம ரங்கநாத ஐயா.
நமது ரங்கநாதன் ஐயா அவர்கள்.
ஆமா.
அவர் கூட இருந்து அந்த குணம்தான் வரும்.
ஆ. ஆமா சாமி.
அப்பேற்பட்ட வயிற்றுல பிறந்த யாரு?
ஆ. ஆ.
அவருடைய மகன் இன்று செல்வமா, அதாவது செல்வம் ஐயா அவர்கள் தலைமையில தீப ஒளியும் தெய்வீக சபையும் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார்கள்.
மகன் ஆ. ஆ, செல்வம். ஆ. ஆ. இன்னும் ஆர் செல்வம் ஐயா அவர்களும், இன்னும் SSKR Rajendran ஐயா அவர்களும், இன்னும் ஓமலூர் சேர்மன் ஐயா அவர்களும் மற்றும் குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்று தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
ஆ. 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 இருந்தாலும் இந்த தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் யாரு?
ஆ. ஆ. ஆமா.
ரங்கநாதன் ஐயா அவர்களுக்காக.
ஆமா சாமி.
அப்படி இருந்தாலும் சபை நாடி வந்திருக்கும் போது நான் யார்?
ஆ. நீங்க யாரு? உங்க பெயர் என்ன?
என்னுடைய பெயர் என்ன?
சொல்லுங்கள்.
தாய்.
அருமையாக இருக்கு சாமி. சாவர அப்படியே இருக்குது. ஒரு போட்டோ எடுத்து வச்சுட்டு ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏண்டா
ஓய்.
ஏய், பேர் என்ன சொன்ன அப்படி?
<laughs> அப்படிதான் சாமி சொன்ன.
சியா, என்னை இழிவாக பார்க்க வேண்டாம், இழிவாக பேச வேண்டாம்.
ஓய், ஏ பேசுனா என்ன பண்ணுவீங்க?
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியாது.
சரி, செட்ல 1 நம்பர் சொல்ற.
வேற ஒன்ன விடவா?
ஆமா உண்மைதான்.
ஏய், சபை நாடி வந்திருக்கும் போது நான் யார், என்னுடைய பேர் என்ன?
ஓய், நீ யாரு? உன் பேர் என்ன சொல்லுங்க.
கும்பத்திலே தான் பிறந்தார் குருவானா துரான நானே எந்த பேரே? ஓ, வாழைகின்ற தேசம் அஸ்தாபுரம் எந்த தேசம் கும்பத்திலே தான் பிறந்தார். குருவா துரான நானே எந்த பேரே? அப்படி நான் வாழ்கின்ற எந்த நாடு? அஸ்தாபுரம் எந்த நாடு? எந்த நாடு? கும்பத்திலே தான் பிறந்தான். துரோணார் எந்த பேரு? எந்த பேரு?
ஏ சாமி,
ஏய்
இவரெல்லாம் இத்தனை நாள் எங்க வச்சிருந்தீங்க?
யார்
சுவாமி?
இப்போது அறிந்தாயா?
அரியல காலையில அரைஞ்சிடலாம்.
என்ன
இப்போ போனா கூட மண்டபத்துல போய் வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கலாம். காலையில சமையல் பண்ண
ஒரே போடு.
அதுக்கு மேல போட முடிஞ்சது தானே.
ஏய் கும்பத்திலே பிறந்த குருகுலம் படிக்க வைக்கும் துரோணர் நான்.
ஓய், ஆ சரி சரி, துரோணர்.
ஆமாம்.
சரி சுவாமி, கும்பத்திலே பிறந்த துரோணரா இருந்தாலும் உங்க தாய் தந்தையை சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஏய், நான் துரோணராக இருந்தாலும் இப்போது நான் எங்கே இருக்கின்றேன்?
உங்களுக்கு என்ன வேலை? ஆமா, ஆ
எனக்கு என்ன வேலை?
இப்பதான் என்ன வேலையா?
ஆ
காலையில கண்டா சந்து கடையில் போய் குவார்டர் குடிக்கிறாளா?
ஏய், அந்த பழக்கமே எனக்கு இல்லை அடியோட.
அடியோட இல்ல. சரி சரி, அதெல்லாம் போட்டு சாமி.
அதாவது டெல்லி அஸ்தினாபுரம் சொல்லக்கூடிய 56 தேசத்துக்கும்,
அப்படியா இருந்தாலும் ஆ சரி
அதாவது
ஆ
துரியோதனன் முதல் பாண்டவர் வரை துரியோதனாதிகள் 100 பேருக்கும் பாண்டவர்கள் 5 பேருக்கும்,
சரி சரி ஆ ஆ ஆ சரி
அதாவது குருவாக விளங்கக்கூடிய என் பெயர் தான் துரோணர்.
சரிங்க. துரோணர்.
ஆம்.
ம், எப்படி சுவாமி?
குருவென்றால் எப்படி? அதாவது வில்வித்தை, ஆணையேற்றம், குதிரையேற்றம், கதாயுத பயிற்சி, அனைத்து போர் பயிற்சிகளையும் துரியோதனாதிகள் 100 பேருக்கும் பாண்டவராகிய ஐவருக்கும் நான் கற்றுக் கொடுப்பதே என்னுடைய வேலை.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ சரி, உங்க வேலை.
ஆம்.
சரி.
அப்படி இருந்தாலும் இன்று
ஆ ஆ
பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் 18 நாள் சிறு வயதிலிருந்து போட்டி பொறாமை பகையின் காரணமாக சித்தப்பார் மக்களுக்கும் பெரியப்பார் மக்களுக்கும் போர் மூண்டது.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
அப்படி போர் மூழும் சமயத்தில் 18 நாள் பாரத போர் ஆரம்பமாகிவிட்டது.
சமயத்தில் 18 நாள் பாரத போர் சரி.
அந்த 18 நாள் பாரத போரில் அதாவது பீஷ்மர், ஆமாம்,
ஆ பீஷ்மர். சரி.
பீஷ்மராகிய
ஆ
துரியோதனாகியருக்கும் பாண்டவருக்கும் தாத்தாவாகிய பீஷ்மர்
ஆ ஆ சரி. பீஷ்மர்
10 நாள் யுத்தத்தில் பங்கு பெற்று இன்று 10வது நாள் அர்ஜுனனுடைய அம்பில், ஆமாம், படுத்த படுக்கையாக இருக்கின்றார், மூச்சை அறிந்து.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ அம்பில். சரி. சரி. சரி.
அதன் பிறகு இன்று நான் யாரை காண வேண்டும்?
ஆ ஆ யாரை?
இன்று 11வது நாள் யுத்தகலம்.
ஆ சரி.
இன்று நான் யாரை காண வேண்டும்?
யாரு?
அதாவது துரியோதனை, அதாவது அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதனை காண வேண்டும்.
ஆ ஆ ஆ
புறப்படு போலாம்.
ஆக